இறையேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திற்கு சோத்திரம். தினம் ஒரு ஜெப வழியாக பேசிக்கொண்டிருப்பது உங்கள் அன்பு சகோதரன் பிரபு. எப்படிங்க இருக்கீங்க? இன்றைய நாள் எப்படிங்க போச்சு உங்களுக்கு? மகிழ்ச்சியா இருந்தீங்களா? எப்பவுமே சந்தோஷமா இருங்க. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஜெபங்களை எல்லாம் கேட்டு நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க போறாரு. நம் இல்லங்களுக்கு வர போறாரு. மகளே மகனே கலங்காத, மனமுடைஞ்சி போகாத, தைரியமாறு, நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்றது யாரு? நம்ம இயேசப்பா. ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கு நம்ம கூட இருக்கவங்களும் எதிரியா ஆயிட்டா எப்படி இருங்க இருக்கும்? நம்புனாங்க இவங்கள முழுமையாக நம்புனேன், ஆனால் இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் நினச்சி கூட பார்க்கல, பேசாமல் விட்டேன் பிரதர். இனி எத்தனையோ உறவுகளுக்குள்ள விரிசல் வரதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, வெளிலிருந்து யாரும் வரப்போகிறது கிடையாது. நம்ம கூட இருக்க ஒரு சில பேர் பண்ணுற ஒரு விஷயம், இவன் வாழ்க்கையில் எங்கே நம்மளை மீறி மேலே போயிட போகிறான், இவன் நம்ம கீழே இருக்கணும்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்போம்ல. யோசிக்கிற விஷயம் இதுதான். ஏன்னா ஒருத்தன் மிகப்பெரிய உயரத்துக்கு போக போகிறான், மிகப்பெரிய உயரத்துக்கு போயிட்டாலும் நம்ம மறந்துட போகிறானோ, இல்லை அவன் வளரக்கூடாதுன்னு சொல்லி எத்தனையோ பேர் வளர்ச்சியை தடுக்கிறதுக்கான காரணம் சொல்லுவாங்க. இது பண்ணாத, வேணாம், நமக்கு அதான் பிடிக்கும், பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம், உனக்கு இதெல்லாம் வராது, எதுக்கு நீ ட்ரை பண்ணுற, விட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, நம்மளை டிமோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், அதெல்லாம் காது கொடுத்து கேட்காம நமக்கு என்ன பெஸ்ட்டாக வருமோ நம்ம அந்த பெஸ்ட்டை கொடுக்கலாம், பார்த்துக்கலாம்டா, யார் என்ன சொன்னாலும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, கலங்கவே கூடாது. நம்மளுடைய பெஸ்ட்டு நம்ம இந்த உலகத்துக்கு காட்டிட்டோம் அப்படின்னா நீங்கள் தான் வாழ்க்கையில் செம்ம பெஸ்ட்டாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய நாளில் முழு மனசோட யாரை நீங்கள் நம்ப போகிறீங்க? உங்கள் கூட இருக்க உறவுகளையா, இல்லை உங்கள் நண்பர்களையா, இல்லை சுற்றி இருக்க மக்களையா? நம்புங்க நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ. முழு மனசோட முழு ஆன்மாவோட நேசிக்கின்ற பொழுது நம்ம வாழ்க்கை மிகப்பெரிய உயரத்துக்கு போக போகின்றது. இனி எத்தனை பேர் வாழ்க்கையில் நம்பணும் பிரதர், ஆனால் அவங்களாம் என் கூட இல்லை. இருக்கிற வரைக்கும் இருந்தாங்க, என்ன இருக்க வரைக்கும், காசு பணம் இருக்கிற வரைக்கும் என் கூட இருந்தாங்க. ஆனால் இது எல்லாமே போயிடுச்சு, இப்போ யாருமே இல்லை, நான் தனிமையில் நின்றுட்டு இருக்கேன். உதவின்னு சொல்லி கேட்டால் கூட யாரும் பண்ணுறதுக்கு முன் வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எத்தனை பேர் கலங்கி நிற்கிற ஒரு விஷயம் இதுதான். ஸோ காசு பணம் இன்னைக்கு போகுங்க, அன்பான உறவுகள் கிடச்சிட்டாங்கன்னா அதை விட்டுறாதீங்க என்றைக்குமே. அந்த உறவுகள் கடைசி வரைக்கும் ட்ராவல் பண்ண பாருங்க. அதை பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய பேர் வெளிலேருந்து கொண்டு வருவாங்களாம். கண்ணு வச்சிருவாங்க, பிரதர் நாங்கள் ஒன்றா இருந்தனாலே போதும், இவன் எப்படி க்ளோஸாக இருக்கான் பாரு இவங்க கூட, நமக்கு இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் கிடைக்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பொறாமப்படுவாங்க. அதை பிரிக்கிறதுக்காக பார்ப்பாங்க. நம்ம என்ன பண்ணோம், புரிதல் இருக்கணும் வாழ்க்கையில். இன்றைக்கி கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமையாக இருக்காங்க, சமாதானம் இருக்கான்னா அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு அர்த்தம். இல்லை இப்போ பாரு சண்டை சச்சரவு பண்ணிட்டு இருக்காங்க, பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஸோ நீங்கள் உட்காந்து பேசுங்க, ஒற்றுமையாக இருங்க, சமாதானத்தை வெளிக்கொண்டு வாங்க, அவ்வளோதான். இன்றைக்கி உண்மையான அன்பை தேடி நம்ம ஓட போகிறோங்க. யார்கிட்ட போக போகிறோம்? வேகமாக ஓடிட்டு இருக்கோம் வாழ்க்கையில். இன்னைக்கு பார்த்தீங்களா, 2023 தொடங்கின மாதிரி தான் இருக்குது, முடிஞ்சிருச்சு. இப்போ 2024 நம்ம வழி எடுத்து வச்சிட்டோம். ஸோ டே 4 இன்னைக்கு. இன்னைக்கு நம்ம என்ன பண்ணோம்? காலையிலேருந்து நைட் வரைக்கும் யோசிச்சு பாருங்க. சந்தோஷமாக போச்சா உங்களுக்கு இந்த டே உங்களுக்கு அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? அது ஏன் கேட்குறீங்க பிரதர்? காலையிலேருந்து சாயந்தரமாக வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வரத்துக்குள்ளேயே எங்கள் உசுறு பாதி போயிடுச்சு, அவ்வளோதான். வீட்டுக்கு வந்து பசங்களுக்கு டைம் சொல்லி கொடுக்கணும், டியூஷன் அனுப்பணும், அவங்களுக்கு இது பண்ணி கொடுக்கணும், வீட்டில் இருக்கவங்களுக்கு இதான் செய்யணும், இது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருப்போம்.
ஒரு மாதிரி டிப்ரெஷனில் இருப்போம்ல, என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க, உற்சாகமாக இருங்க. ஸோ வெளியே நடந்த விஷயத்தை வெளியோட விட்டுறணும், வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டில் இருக்க உறவுகளுக்குள்ளே நம்ம அன்பை கொடுக்கணும், பாசத்தை வெளிப்படுத்தணும். இப்போ பாரு எரிஞ்சு விழுறது, கோவப்படுறது, அப்படியே வார்த்தையை விட்டுறதெல்லாம் வேணாங்க. சந்தோஷமாக இருங்க, ஒற்றுமையாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க. எதுவாக இருந்தாலும் வெளியில் விட்டுருங்க எல்லாத்தையும். உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. முழு மனசோடு ஜெபிக்கின்ற ஒவ்வொரு வேளையிலும் சரி, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கின்றார். மகளே, மகனே, சோர்ந்து போகாத, பயப்படாத, நான் இருக்கேன், உன் கூட தான் இருக்கேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாக்கு கொடுத்திருக்கின்றார். மகளே, மகனே, கலங்கக்கூடாது, தைரியமாக இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்களாம். தினந்தோறும் வேதத்தை வாசியுங்கள், ஜெபியுங்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எங்கே இருக்கீங்களோ, உங்கள் மனசு ஒரு மாதிரி இருக்குது, குழப்பமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ண போகிறீங்க? கண்களை மூடி எந்த ஒரு சிந்தனையும் வரக்கூடாதுங்க. ஆண்டவர் உற்று நோக்கி அப்படியே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாலே போதும், உங்களுக்குள்ள ஒரு மனசு ஆறுதலான ஒரு விஷயம் நடக்கும், உங்களுக்குள்ளேயே நடக்கும். எவ்வளோ கோவம், எவ்வளோ குழப்பங்கள், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்துக்குள்ளே நீங்கள் தள்ளப்படுறீங்க அப்படின்னா, கண்களை மூடி ஒரு 5-10 நிமிஷம் அப்படியே இருந்துங்களா, ஆண்டவரே நீங்கள் வாங்கப்பா, எனக்கு இது ஒரு தீர்வு கொடுங்க, என்னால் இந்த விஷயமும் பண்ண முடியல, முழுமையாக ஈடுபாடு கொடுக்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி குழம்பி போயிருக்கிற ஒவ்வொருவரையும் பாருங்கன்னு சொல்லி ஜெபிக்க ஆரம்பிச்சாலே போதும், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. முதலாவது ஜெபிக்கின்ற ஒவ்வொரு வேலையிலும் சரி, ஆண்டவரே நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கை கொடுங்கப்பா. கேட்கலாமா? நமக்கு மட்டும் இல்லை, உலகில் வாழ்க்கின்ற எல்லாருக்கும் நம்ம கேட்குற விஷயம் இதுதான். ஆண்டவரே எங்களுக்கு காசு பணம் முக்கியம் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் நாங்கள் அதை அனுபவிக்கிறதுக்கு எங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக உடலத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்கலாமா? இன்றைய நாள் ஜபத்திற்குள்ளாக பயணிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்ற அன்புள்ள ஆண்டவராகிய இயேசுவே, இன்றைய நாள் வாக்குறுதி வசனத்திற்காக நன்றி ராஜா. அப்பா, தயவாய் எங்கள் உள்ளத்தில் நிறைவை கொடுத்து அமைதலான ஆவியினால் எங்களை நிரப்புவீராக. எங்களுடைய சொந்த பிரச்சனைகளால் மற்றவர்களை நாங்கள் குற்றப்படுத்தாமலும் அவர்களை குறித்து சலித்து கொள்ளாமலும் இருக்கும்படி எங்களை அமர்ந்த தண்ணீர்களிடையே நடத்துங்க ராஜா. முழுமையாக உம்மை சார்ந்திருக்க செய்து எங்களை உம்முடைய பரிசுத்த ஆவியினால் பலப்படுத்துவீராக. உம்முடைய வாக்கு தத்தங்களால் எங்களுக்கு உறுதியளித்து அவற்றை நாங்கள் பற்றிக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. எங்களுக்கு அமைதலான ஆவியை தாரும் ராஜா. உம்முடைய சமாதானம் எங்கள் இருதயத்தை ஆள்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஜெயமான வாழ்க்கைக்கு நேராக எங்களை வழிநடத்த வேண்டும் என்று கேட்கிறேன் ஏசப்பா. எங்களை பலப்படுத்தி மறுபடியும் சீர்படுத்துவதாக சோத்தரிக்கின்ற ஆண்டவரே, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் அன்பு சகோதர சகோதரிகள், என் அன்பான உறவுகள் எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. நோய் நொடியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை உமது கரங்களால் திறந்த நோயில் அகற்றி போடுவீராக. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. எங்கள் உள்ளத்தின் ஆழத்தை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கப்பா. என்ன பண்றதுன்னு தெரியல, கலங்கி போய் நிற்கிறோம், யார்கிட்ட சொல்றதுன்னு புரியல ஆண்டவரே. எங்களுக்காக நீங்க எல்லாமே செய்வீங்கன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. என் தேவன் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். என் தந்தையை நான் முழுமையாக நம்புறேன் ஆண்டவரே. எங்களை கைவிட மாட்டீங்க எங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. எங்க கூட பேசுங்கப்பா, எங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று கேட்கிறேன் ஆண்டவரே. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. ஒவ்வொரு குழந்தை செல்வங்களை உடல் தெம்பும் வலிமை கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார் ஆண்டவரே. மாணவ மாணவிகள் நல்லா படித்து எதிர்காலத்துக்குரிய அவங்க வாழ்க்கைக்கு நல்ல ஒரு சிந்தனையை கொடுங்கப்பா. தவறான பாதையில் போகவே கூடாது ஏசப்பா. நல்ல ஆற்றலையும் உடல் வலிமை தர வேண்டும் என்று கேட்கிறார் ஆண்டவர். வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள், அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி எல்லாருக்கும் ஜெபிக்கிறேன்ப்பா. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. இன்றைய நாள் ஜெபம் இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. God bless you all. தொடர்ந்து ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். மரியே வாழ்க.